கர்த்தர் தமக்கு இஷ்டமானவனுக்கு கொடுக்கிறார். நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை, நீ பெற்றுக்கொண்டிருக்கிற நன்மை, நீங்க பெற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், நீ பெற்றுக்கொண்டிருக்கிற கணவன் மனைவி குடும்பம் ஆசீர்வாதம், நீ பெற்றுக்கொண்டிருக்கிற தொழில், நீ இன்றைக்கு வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு நன்மையும் கர்த்தரா இஷ்டப்பட்டு உனக்கு கொடுத்தது. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. எனக்கு இதெல்லாம் இருக்குன்னு, இது என்னாலதான் உண்டாதுன்னு என்னைக்காவது பெருமை பாராட்டினா, நீ ஊழியக்காரனாவே இருந்தாலும், நீ அவருக்கு இஷ்டமானவனாவே இருந்தாலும், மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு கையோட கை கோர்த்தாலும் தண்டனைக்கு தப்பா. கர்த்தருடைய பார்வையில் அருவருப்பு. நீங்க அருவருப்பானதை வீட்டில் வச்சிருப்பீங்களா? அருவருப்பான குப்பை எப்படா இதை வெளியே தூக்கி என்ன செய்ய முடியும், போட முடியும். இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவருடைய பார்வையில் குப்பையை போல அருவருப்பான மனமேட்டிமையோட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்குள்ள மறைஞ்சிருக்குன்னா இன்னைக்கு அந்த மனமேட்டிமையை தூக்கி போட்டுருங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக.